இப்போது இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கும் சதீஷ் என்று சொல்லக்கூடிய ஆநிறைச்செல்வன் அவர்கள் இப்போது தன்னுடைய தலைமை உரை நிகழ்த்து வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பெல் ஆறுமுகம் ஐயா அவர்கள் வருகின்றிருக்கிறார்கள். அவரை அன்போடு நாங்கள் வரவேற்கின்றோம்.
நேரலையில இருக்கான். செந்தமிழை உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயனில் நைந்து போகும் என் வாழ்வோம், நன்னிலை உனக்கில்லை எனக்கும் தானே. இந்த அருமையான மாலை பொழுதில் உங்கள் அத்தனை பேரையும் வணங்கி மகிழ்கிறேன். திருச்சிராப்பள்ளி ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தினுடைய இயங்கு நிலம். இந்த நிலம் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் அறிவார்ந்த பக்கம் தொடர்ந்து காலந்தோறும் வரலாற்று பக்கங்களில் இன்று வரை திசை வழியை ஆக்குகிற ஒரு மாநிலத்தினுடைய மாவட்டமாக தீவிரமாக இயங்கக்கூடிய மாவட்டம் திருச்சிராப்பள்ளி என்று சொன்னால் அது மிக இல்லை. குறிப்பாக இந்த இடம் வந்து ரொம்ப பொருத்தமான இடமாகவே இருக்கிறது. angusam என்கின்ற அந்த சொல் இருக்கிறது இல்ல, அதை தேர்ந்தெடுத்த தோழர் ஜேடிஆருக்கு முதலில் நாங்கள் பெருமையோடு நன்றியை தெரிவிக்கிறோம். நக்கீரன்ல மிக தீவிரமாக செயல்பட்டு ஒரு திருச்சிக்கு ஒரு புதிய அடையாளத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம திருச்சி அப்படின்னு இருந்தது, இப்போது அங்குசமாக அதை மாற்றி பல்வேறு இளைஞர்களுக்கு அதை வாய்ப்புகளை கொடுத்து தொடர்ந்து அந்த தீவிரத்தன்மையோடு இயங்கிக்கிட்டு இருக்கிற, உடனடியாக அடுத்தடுத்த செய்திகளை உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டு இருக்க, யாரும் தொட்டு பார்க்க முடியாத துறைகளில் உள்ள நுழைந்து ஒரு அதிரடியாக துணிச்சல்காரராக ஒரு இதழாளர் கூடிய ஆற்றலோடு செயல்படக்கூடிய தோழர் ஜேடிஆருக்கு இந்த நேரத்தில் நாம் அனைவரின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஏன்னா அடுத்து தொடங்கி வைத்து தொடக்க உரையாற்ற இருக்கிற நம்முடைய முதல்வர் பேராசிரியர், சகோதர பேராசிரியர், இதழியல்ல ரொம்ப ஆற்றல் மிக்கவர், ரொம்ப முக்கியமானது. பெரியார் இவன் ஆமா 4 MA வந்து ஜேர்னலிசத்துல வாங்கிட்டது மட்டும் இல்லாம முதுகலை அங்க பெரியார் ஈவேரா கல்லூரியில நானும் 4 ஆண்டுகள் அவரோடு இணைந்து கெஸ்ட் லெக்சரராக அவர் அங்க இருந்தப்பெல்லாம் வந்து பணியாற்றி இருக்கிறேன். என்னை தொடர்ந்து அவரை நெறிப்படுத்தியவர் அவர். அந்த டீம், அந்த 3 பேர் மூவர் குழு இன்னைக்கும் தீவிரமாக இயங்கக்கூடிய மூவர் குழுல அண்ணா அண்ணான்னு சொல்லி எல்லாரும் மகிழ்ச்சியாக பேசக்கூடிய பேராசிரியர் அவரு. அந்த இதழியல் துறை மாணவர்களுக்கு, MA படிக்கிற மாணவர்களுக்கு இன்று வரை ஐயா தான் ஒரு ஆக்கப்பூர்வமான அந்த துறையை பற்றி பேசுவதற்கும் நடத்துவதற்கும் அது பொருத்தமாகவே அமைந்திருக்கிறது angusam. திருச்சி அண்மையில நம்முடைய பேராசிரியர் நெடுஞ்செழியனை நாம் தொடர்ந்து சொல்லியாக வேண்டும். என்னுடைய தம்பி என்று சொல்வதில் எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை. வெடிகளை குறைப்போம் செடிகளை வளர்ப்போம் என்று தொடர்ந்து வந்து நாங்கள் தொடர்ந்து வீதி நாடகம் நடத்தி அதற்கான எதிர்ப்புகளையும் சம்பாதித்தோம். அந்த வழக்கம் போல எந்த அமைப்பு எதிர்ப்பும் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவர்கள் வந்து நீங்க வந்து கிறிஸ்துமஸ் எல்லாம் எதுக்கல, இதெல்லாம் எதுக்கல, அது எதுக்கல, இதெல்லாம் இதையே எல்லாம் சொன்னாங்க. ஐயா கூட என்னடா பேரெல்லாம் மாத்திக்கிறீங்க, எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னாரு. அதுவும் ஐயா ஏன் எனக்கு பேர் மாத்தினேன்னு ஐயாவுக்கு தெரியும். அது ஒரு கொடூரமான காலகட்டம்.
ஒரு டிசம்பர் மாதம் வந்து மக்களவையில் அறிவித்ததை தொடர்ந்து எதிர்த்ததுனால எங்க கல்லூரிக்கு வந்து ஒரு 5 பேர் கொண்ட ஒரு கிருமி குழு வந்து அவரை வந்து பதவியை விட்டு நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்துனாங்க. அதனால அந்த நேரத்துல வந்து இனிமே இந்த பேர்ல இயங்க வேண்டாம் அப்படின்னு நம்ம தோழர்கள் எல்லாம் வந்து நந்தலாலா உள்ளிட்ட காமராசு உள்ளிட்ட எல்லாரும் சொன்னாங்க. அதுக்கு நம்ம தீவிரத்தன்மை எதிர்ப்பு காட்ட வேண்டாம், பெரிய உதாரணமாக்க வேண்டிய தம்பிக்கு பிரச்சனை வேண்டாம்னு சொல்லினாங்க. அதுக்கப்புறம் பேராசிரியர் நம்ம முல்லை நிலத்தை சேர்ந்தவர்கள், மாடு மேய்த்து விட்டு அந்த விவசாய குடியை சேர்ந்தவர்கள், ஆணிரை செல்வனே வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி வச்சது. அப்படி வச்சதுதாங்க. அதனால இந்த அருமையான நிகழ்வுக்கு என்னை தலைமையேற்றது ரொம்ப பெருமையாக இருக்கிறது. காரணம், அண்மையில தன்னுடைய சகோதரிக்காக நினைவேந்தல் கூட்டத்தையே வந்து ஒரு ஒரு ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தை வந்து இணைகிற தீவிரத்தன்மையோடு திராவிட சித்தாந்தத்தோடு இணைந்திருக்கிற இந்த சமூகத்தை இணைத்த ஒரு நிகழ்வை நடத்திய பெருமை ஐயா நெடுஞ்செழியனுக்கு உண்டு. அண்மையில் அவருடைய தன்னுடைய சகோதரிக்கான நினைவேந்தல் கூட்டத்தை வந்து அந்த நூலோடு வெளியிட்டாங்க, அக்காவை பற்றிய குறிப்புகள். அதுல வந்து திராவிட மாடல் குடும்பம் அப்படின்னு திருச்சியில இருக்கு அப்படிங்கிறதுக்கு இவங்க குடும்பமே ஒரு சாட்சியா இருக்கு. அவங்க குடும்பத்துக்கு நீங்க நல்ல ஒரு பலத்த கரவொலி கொடுக்கலாம். ஏன்னா இங்கேயும் வந்து அவங்க குடும்பம் தான் வந்து தொடர்ந்து இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வந்து ஐயா அங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க, இயக்கிட்டு இருக்காங்க. ஐயாவை இயக்குகின்ற அந்நியார் இங்க வந்து அமர்ந்திருக்கிறார். அது இந்த நேரத்தில் வருக வருக என்று பெருமையோடு வரவேற்கிறேன். அவங்களுடைய சகோதரி இருக்கிறாங்க, தம்பி இருக்கா. இப்படி ஒரு குடும்பம், ஒரு திராவிட மாடல் குடும்பம் என்ன செய்யும், தொடர்ந்து இந்த சமூகத்திற்காக இயங்கிக் கொண்டே இருக்கும் என்பதற்கு ஐயாவோடு பயணிப்பது எங்களுக்கெல்லாம் பெரிய பெருமை. அதுல அடுத்த தலைமுறை, இந்த தலைமுறை 5G தம்பி நிலவனும் வந்து சேருவது ரொம்ப பொருத்தமாகவே இருக்கிறது. ஐயாவுடைய சிறப்பு என்னன்னா, ஒரு பெரியாரிய தொண்டர் என்பதற்காக நவீனத்தையும் ஏற்றுக்கொண்டு மரபையும் வலுவாக பற்றி கொண்டு தொடர்ந்து வலுவோடு இயங்கக்கூடிய ஆற்றல் அவருக்கு உண்டு. எல்லாரையும் அரவணைத்து போகிற ஆற்றல் உண்டு. எங்கு சென்றாலும் தனக்கு உரிய நேர்மையான அறக்கருத்துக்களை பதிவு செய்வதில் ஒருபோதும் அவர் பின்வாங்கியதே கிடையாது. தோழமையோடு இயங்கக்கூடியவர், எல்லாரோடும் இயங்கக்கூடியவர். அங்க இருக்கிற குண்டூர்ல இருக்கிற ஏரிகளை தூர்வாருவதற்கு ஐயா தான் களத்துல இறங்கினார். அதுக்கு பிறகுதான் தண்ணீர் அமைப்பு உள்ள போச்சு. மகேந்திரன் அவர் அண்மையில இறந்து போனார், அந்த தோழரோடு இறங்கி போனார். அங்க இருக்கிற எல்லா செயல்பாடுகளுக்கும் துணையில் இருக்கக்கூடியவர். அதே போல தோழர் பாட்டாளி இங்கே வந்திருக்கிறார். அது வந்து இன்னும் கூடுதல் பெரிய மகிழ்ச்சி. அண்மையில மலைக்கோட்டை எழுத்தாளர்கள் பாகம் 1 வெளியிட்ட பெருமை அவர்கள் ஒரு பலத்த கரவொலி கொடுக்கலாம். அது இந்த தமிழ் சமூகத்தினுடைய ஒரு மற்றும் ஒரு திசை வழியை திருச்சிக்கு உருவாக்கி தந்திருக்கிறாரு. அடுத்தடுத்து பாகங்கள் எப்படி 2 இப்பெல்லாம் வந்து திரைப்படமே 1 2 3 அரண்மனை 4 5 6 7 8 10ன்னு போற மாதிரி இப்ப வந்து எல்லாமே 1 பார்ட் 1 பார்ட் 2 போற மாதிரி இது எது போகணுமோ அது போகணுன்ற தோழர் தொடங்கி இருக்கிறார். அவருக்கு எங்களை வாழ்த்துக்கள். அதே போல அனைத்து தோழர்களும் வந்திருக்கிறீங்க. குறிப்பாக பெண்கள் வந்து ஒரு 5 பேர் இங்க இருக்கீங்க. அதுதான் அந்த நிகழ்ச்சிக்கு பெருமை உண்டு. ஆனா அவங்களையும் நான் வருக வருக என்று வரவேற்கிறேன். குறிப்பாக அன்பு சகோதரி ரேவதி அவர்கள் திருமதி ஜேடிஆராக இருக்கிறது எங்களுக்கு கூடுதல் மகிழ்ச்சி. ஏன்னா மாணவியாக இருக்கின்ற காலத்திலேயே பேச்சு மேடைகளை தனக்கென்று ஒரு தனித்த முத்திரையோடு தனித்த சிந்தனையாளராக தொடர்ந்து வலம் வந்து கொண்டிருக்க கூட தொடர்ந்து இந்த துறையில் இருப்பது மகிழ்ச்சி. எனவே இவர்களெல்லாம் இணைந்து இந்த இடத்துல வந்து ஒரு புதிய தமிழியல் வெளியை உருவாக்கி இருப்பது திருச்சிக்கு ஒரு பெருமை. ஏன்னா தமிழ் அமிழ்த வசினிங்கிற பெண்களுக்கான இதழை முதன் முதலாக தொடங்கிய ஊர் இந்த திருச்சி. மட்டுமல்ல, மகாத்மா காந்தி வந்து திருச்சியில ஒரு 13 நாட்கள் தங்கியிருந்த நிலம். 6 முறை வந்திருந்தாலும் கூட திருச்சிக்கு அப்பயே வந்து மாநகராட்சிங்கிற ஒரு அந்தஸ்து இருந்தது. அப்படி திருச்சி அந்த மாநகராட்சி அந்தஸ்தோடு தேசப்பிதாவை வரவேற்ற நிலம் இந்த நிலம். இப்படி சொல்லிக்கிட்டே போக முடியும். அப்படி angusam உம் வந்து ஒரு புதிய தமிழியல் வெளியே இங்கே உருவாக்கி இருக்கு. உருவாக்கிய மட்டுமல்லாமல் முதன் முதலாக அனைத்து தளங்களையும் தமிழை கொண்டு போய் சேர்க்கணும். அதுல யாவரும் கேளீர் அப்படின்னு வச்சிருக்கிறார். கேளுங்க அப்படின்னு சொல்றது. கேளீர்னாலே உறவு, கேளீர்னாலே உறவா இருந்தா மட்டும் போதாதுடா, சரியானவற்றை கேளுங்கள். உறவா இருக்கிறவன் தான் இன்னைக்கு ஆபத்தாவும் இருக்கா. எந்த உறவுக்காரங்கிட்ட இப்ப எந்த உறவுக்காரங்கும் பேசுறது இல்ல. ஏன்னா அவனே வந்து ஒவ்வொருத்தனும் அணுவுலையோட இருக்கான். வாயில அணுவுலை வச்சிருக்கானா, செயல்ல அணுவுலை வச்சிருக்கானான்னு தெரியல. ரஷ்யாவுக்கு போய் கை கொடுத்து கட்டி பிடிச்சி அந்த அணுவுலை வேற, அது ஒரு பெரிய அணுவுலையா இருக்கு. அந்த அணுவுலை இல்லாம பக்கத்துல இருக்கிறவனே பெரிய அணுவுலையா இருக்கானே அப்படிங்கிற அணுவுலையெல்லாம் இருக்கும் பொழுது கேளீர் வந்து கேளீர், நல்ல விஷயத்தை கேளுங்க, மீண்டும் மீண்டும் கேளுங்க. ஏன்னா இன்னைக்கு கட் அண்ட் பேஸ்ட் இருக்கிற அமைப்புகள்லாம் வந்துருச்சு. இங்க இருக்கிற கட்டடத்தை கொண்டு போய் எங்க ஊர்ல கட்டப்பட்ட பிரம்மாண்டமான மருத்துவமனைன்னு காட்டிட்டு இருக்கும் பொழுது, நம்ம ஊர்ல அப்படி இருக்கும் பொழுது எதை சரியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் ஊடகம் அப்படிங்கிறத வந்து மிக சரியாக காலம் அறிந்து கூவுகிற சேவலாக தோழர் நெடுஞ்செழியன் ஐயா வந்து இயங்குகிறார். அதற்கு நாங்களெல்லாம் துணை இருப்பது எங்களுக்கெல்லாம் கூடுதல் மகிழ்ச்சி ஐயாவோடு இருப்பது. அதுல குறிப்பா அந்த அறிவியல் மனப்பான்மைங்கிறது நம்ம தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் வேற மாநிலங்கள் இருக்கான்னு எனக்கு தெரியாது, தமிழ்நாட்டுல மிகச்சிறப்பாக இயங்கிட்டு இருக்கு. பள்ளிக்கல்வி துறைகள்ல ஓரளவு இன்னைக்கு இயங்கிட்டு இருக்கு தமிழ்நாடு பள்ளிக்கல்வி துறையோடு இந்த அறிவியல் இயக்கம். குறிப்பாக வாசிய குழந்தைசாமி ஐயா சொல்லுவாங்க, இந்த அறிவியல் மனப்பான்மை என்பதும் அறிவியல் சிந்தனை என்பதும் தொடர்ந்து தமிழ் சமூகத்தினுடைய ஆதி மரபிலிருந்தே வந்து கொண்டிருக்கிறது. அறிவு அற்றம் காக்கும் கருவி அப்படின்னு சொன்னதோ, அறிவினால் ஆகுவது உண்டோ என்று வள்ளுவ பெருந்தகை கேட்டதோ, அறிவு என்பதை அறிவை பற்றி தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கின்ற ஒரு சமூகம் இருக்கும் என்று சொன்னால் காலந்தோறும் அது தமிழ் சமூகமாக தான் இருக்கும். அது தொல்காப்பியம் தொடங்கி பொதுவாக அந்த புவி பந்தையை நாம தானே மண் திணிந்த நிலன் என்று சொன்னோம். நிலனேந்தி விசும்பென்றும் விசும்பு தைவரு வழி என்றும் வழித்தலைய தீ என்றும் தீ முரணிய நீ என்றாங்கு ஐம்பூத இயற்கை என்று முதன் முதல்ல உலகத்துக்கு பறைசாற்றியதே நாம தான். அப்படி இருக்கின்ற பொழுது நாம் தானே நுண்ணறிவூட்டத்தை பத்தி பேச முடியும். அதே செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது இந்த தலைப்பு நுண்ணறிவூட்டம் அப்படின்னு ஐயா கொடுத்திருக்காரு. ஏன்னா இப்ப அரிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த செயற்கை செறிவூட்டப்பட்ட அரிசி அப்படிங்கிறாங்க. இப்ப எல்லாமே சார்ஜ்டு சார்ஜ்டு சார்ஜ்டு. வீட்டுல போய் முதல்ல நம்ம எதை செய்யறோம்? சார்ஜ் போடு, கரண்ட் வந்தோடனே முதல்ல நம்ம என்ன செய்ய போறோம்? சார்ஜ் போடு, சார்ஜ் பண்ணிட்டியா, ரீசார்ஜ், சார்ஜ்ங்கிற விஷயம் இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் வந்துருச்சு. இப்ப செறியூட்டப்பட்ட அரிசி வந்துருச்சு, செறியூட்டப்பட்ட எல்லா செயற்கை பொருட்களும் வந்துருச்சு. ஆனால் செறிவூட்டப்பட வேண்டியது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. எங்க செறிவூட்டம் தேவைப்படுகிறது என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. யாரை நோக்கி நாம் எதை செறிவூட்டமாக ஆக்க வேண்டும் அப்படிங்கிறது இருக்கு. அதை வந்து அதை சேகரத்தோடு, நல்ல அறிவு சார்ந்த சேகரத்தோடு செறிவூட்டப்பட வேண்டியது இந்த தமிழ் சமூகம் தான். தொடர்ந்து செறிவூட்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. காரணம், நம்மையிடமும் அந்த கிருமிகள் கூட்டம் இன்னைக்கு மிக பிரம்மாண்டமாக எழுந்து நமக்கு முன்னால் வந்து ஒரு பெரிய படத்தை காட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த பெரிய அந்த ஆழி சூழ், அந்த பேரலைக்குள்ள சிக்கிக் கொள்வோமோ என்ற அச்சமும் இருக்கிறது. அப்ப அதை உடைத்தெறிவதற்கு, துடை தெரிவதற்கு இது போன்ற அறிவு சார்ந்த தளங்களும் கூட்டங்களும் தான் தொடர்ந்து பயன்பெறும். இது கல்லூரி மாணவர்கள் எல்லாம் வருவது இன்னும் கூடுதல் மகிழ்ச்சி. ஏன்னா தம்பி நிலவன் போன்றவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்ந்து அவர்கள் இன்னும் வீச்சோடு இயங்குவார்கள். அதே போல ஜேடிஆர் உடைய ஊடகம் மிக விரைவாக நாளைக்கே இப்பயே நேரலையில போயிட்டு இருக்கு. தொடர்ந்து அதை அடுத்தடுத்த இதழ்களையும் தொடர்ந்து போவோம். எனவே இது இந்த திருச்சியில் தொடங்குவது மிக பொருத்தமாகவே இருக்கிறது. எனவே அறிவு சார்ந்த சிந்தனையும் அறிவார்ந்த மனப்பான்மையும் இந்த சயின்டிபிக் டெம்பர் அப்படிங்கிறத கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. காரணம், இன்னைக்கு வந்து குறிப்பா அந்த ஐஐடிலையும் ஐஐஎம்லையும் இன்னைக்கு இருக்கிற அந்த சங் பரிவார கூட்டங்கள் வந்து ஒட்டுமொத்த கல்வி கட்டணத்தை மட்டும் இல்ல, கல்வி கொள்கையை மட்டுமல்ல, பாடத்திட்டத்தையே மாற்றுவதற்காக எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது டெல்லியில தொடங்கி சிபிஎஸ்இ பாடத்திட்டம் தொடங்கி எல்லா பாடத்திட்டத்தையும் இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக மாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் நாம் இதை செய்வது சரியாக பொருத்தமாகவே இருக்கிறது. எனவே இப்ப அந்த அறிவு சார்ந்த மனப்பான்மை கொடுக்குறோம். நாங்க புல்புல் பறவையில போயெல்லாம் நாங்க அறிவு சார்ந்த பரப்புரை நாங்க செய்யல, நேரடியாக மக்களிடம் போய் சேர்க்கிறோம். நாங்க சிறைச்சாலையில இருந்து நான் புல்புல் பறவையில வந்து மக்களை இந்த அன்னைக்கு இருந்த நிலவரத்தை பார்த்தேன்னா நாங்க சொல்ல வரல. ஏன்னா நேரடியாக நாம பெரியாரையும் ஒரு பக்கம் பேரறிஞர் அண்ணாவையும் கையில் எடுத்திருக்கிறோம், இடையிலே பேராசான் ஜீவாவையும் பற்றி கொண்டிருக்கிறோம் மக்களை நோக்கி. அப்ப இந்த மூன்றும் இணைக்கிற புள்ளி தேவை இருக்கிறது. பொதுவாக தமிழ் சமூகத்தை பேசுகின்ற பொழுது இந்த ஆண்டு உங்களுக்கு தெரியும் வைக்கம் போராட்டத்தினுடைய நூற்றாண்டு. அப்ப வைக்கம் போராட்டத்தினுடைய நூற்றாண்டு பேசிட்டு இருக்கும் பொழுது இந்த மூன்று புள்ளியும் இணைய வேண்டிய தேவை இருக்கிறது. யார் என்றால் உங்களுக்கு பேராசான் ஜீவா, தந்தை பெரியார், இன்னொன்னு அறிவு சார்ந்த இயக்கம் வந்து நம்ம சிந்தனை சிற்பி சிங்கார வேலராக அடுத்த அதிகாரத்துக்கு வந்த பேரறிஞர் அண்ணா. அப்ப இந்த மூவரையும் கொண்டு போக வேண்டிய மாடல் நமக்கு இருக்கிறது. அதற்கான காலச்சூழலும் நமக்கு சாதகமாகவே இருக்கிறது. எனவே இதை தொடங்கி இதற்கு தலைமை ஏற்ப நான் பொருத்தமாகவே கருதுகிறேன். எனவே அறிவு சார்ந்த தளத்தில் நாம் தொடர்ந்து இயங்க வேண்டும். அறிவினால் ஆகுவது உண்டோ உண்டு, பெரிதி நோய் தன்னோய் போல் போற்றா கடை என்பதைத்தான் தாயுமானவர் வாயிலாக அவர்கள் பக்தியின் வழியாக வருகிறார்கள். எனவே அதை நாம அறிவு சார்ந்த இயக்கத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். தொடர்ந்து பள்ளி கல்லூரிகளில் சேர்க்க வேண்டும். எனவே இந்த சயின்டிபிக் டெம்பருங்கிற விஷயத்த இந்த சங் பரிவார் கூட்டம் தொடர்ந்து நாங்க வந்து புராணங்களையும் மதங்களையும் அங்க இருக்க நாங்க அந்த காலத்திலேயே பிளைட் வச்சிருந்தோம், அந்த போனோம் அதை போனோம், அது வந்துச்சு இது வந்துச்சு, கணிதத்தையே டோட்டலாக கணிதத்தையே மாற்றி விட்டார்கள். ஏன்னா இது கண்டெடுத்தவர் ஒரு கணிதவியலாளர்.
ஒரு அமெரிக்காவை சேர்ந்த கணித மேலாளர் தான் இது வந்து 1950களிலே அந்த புரட்சி தொடங்கிருச்சு. இப்போ லேட்டஸ்டா வந்து அதை வந்து மிக பிரம்மாண்டமா கொண்டு வந்துட்டாங்க. அப்ப இப்ப இந்த அறிவியல் சார்ந்த விஷயத்தை தொடர்ந்து போய் சேர்க்காவிட்டால் இந்த ஒட்டுமொத்தமாக மாற்ற தயாரா இருக்கிற அந்த வந்து எதிர் சக்திக்கு, குறிப்பாக மக்களுக்கு எதிரான சக்திக்கு ஒரு மிகப்பெரிய ஆயுதம் எதுவாக தமிழ் சமூகம் காலந்தோறும் எடுத்து வைத்திருக்கிறது என்று சொன்னால் அது கல்வி, கல்வி, கல்விதான். அது குறிப்பாக தமிழ் சமூகம் எடுத்து வைத்திருக்கிற அந்த அறிவு மனப்பான்மைங்கிற பேராசான் வள்ளுவனத்தை பின்பற்றி நாம் தொடர்ந்து எழுந்து நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தம்பி நிலவனுக்கு பலத்த கரவொலியோடு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நிலவனுக்கு என்ன ஒரு மகிழ்ச்சினா, தாயார் அமர்ந்திருக்கிறார், அத்தை அமர்ந்திருக்கிறார், சித்தப்பா அமர்ந்திருக்கிறார், அக்கா அமர்ந்திருக்கிறாரை விட வழக்கறிஞர் அக்கா இருக்கிற எந்த சட்ட சிக்கலும் வந்திருக்கிறாங்க நேரடியாக நான் பார்த்தேன் என்பதற்கான ஐ விட்னஸ் இங்கே அமர்ந்திருக்கிறார். மட்டுமல்லாது தன்னுடைய மாமனும் அமர்ந்திருக்கிறார். மலையர்னாலும் மாமனை பக்கத்துல விடும்பாங்க, இல்லைன்னா மச்சான் வேணும்பாங்க. அதனால எல்லாரையும் கையை வைத்துக் கொண்டு ஒரு செயற்கை நுண்ணறிவூட்டத்தை வந்து காவிரி கரையிலிருந்து தொடங்குகிறார். திருச்சி புரட்சி, மலர்ச்சி, மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.